அன்புள்ள சகோதரர்களே, இன்றைய ஜும்மா பிரசங்கத்திலே நிரந்தரமாக மனித வாழ்க்கையில் அமைந்துவிட்ட சோதனைகளும் அதில் பொறுமை காத்தலும் அதற்கு இஸ்லாம் சொல்லக்கூடிய வழிமுறைகளை பற்றியும் சுருக்கமாக இந்த ஜும்மாவிலே ஞாபகப்படுத்தலாம் என்று நினைக்கின்றேன். அன்புள்ள சகோதரர்களே, இந்த உலகம் முழுமையாக ஒரு சோதனை களமாக அல்லாஹு தாலா அமைத்திருந்தாலும் சில மனிதர்களுக்கு அல்லாஹு தாலா சில சோதனைகளை நிரந்தரமாக ஆக்கிவிடுகிறான். மனித வாழ்க்கையில் ஒவ்வொரு பகுதியாலும் மனிதன் சோதிக்கப்படக்கூடிய அமைப்பில் தான் இந்த உலக வாழ்க்கையை அல்லாஹு தாலா அமைத்திருக்கிறான். அதே நேரம் சிலருக்கு சில பிரத்யேகமான சோதனைகளை அல்லாஹு தாலா நிரந்தரமாக என்ன செய்து விடுகிறான், அமைத்து விடுகிறான். சிலர் சில நோய்களால் நிரந்தரமாக என்ன செய்கிறார்கள், பாதிக்கப்பட்டு விடுகிறார்கள். சிலர் சில வாழ்க்கையுடைய உறவுகளால் அவர்களுக்கு நிரந்தரமான ஒரு சோதனை என்ன செய்கிறது, அமைந்து விடுகிறது. சிலருக்கு அமைந்திருக்கக்கூடிய ஒரு தொழில் அவருக்கு நிரந்தரமான ஒரு சோதனையாக என்ன செய்துவிடும், அமைந்துவிடும். சிலருக்கு அமைந்த குழந்தைகள் அவரது நிரந்தரமான சோதனையாக என்ன செய்துவிடும், அமைந்துவிடும். குடும்ப வாழ்க்கையிலே கணவனுக்கு மனைவி, மனைவிக்கு கணவன் அருளாக அமைவதை போல் சில பொழுதுகளில் நிரந்தர சோதனையாகவும் என்ன செய்துவிடும், அமைந்துவிடும். எனவே வாழ்க்கை என்பது முழுமையான சோதனையாக இருந்தாலும் இந்த சோதனை அப்படி என்பது ஒரு படி மேலாக உள்ள ஒரு அம்சம் என்பதை நாங்கள் புரிந்து கொள்கிறோம். இது போன்ற அதாவது சூழ்நிலைகள், இது போன்ற நிலைகளை பற்றி இஸ்லாம் என்ன சொல்கிறது, இதை பற்றிய ஆரம்பகால சலஃப் அறிஞர்கள் இதை எப்படியெல்லாம் என்ன செய்தார்கள், தங்களோட வாழ்க்கையிலே கையாண்டார்கள், என்ன சொன்னார்கள் என்பதை பற்றிய ஒரு தெளிவு நம்மிடத்திலே இருப்பது எமது வாழ்க்கையை சிறப்பான முறையில் கொண்டு போவதற்கும் சோதனைகளுக்கு மத்தியிலும் நாம் அந்த வாழ்க்கையை சிறப்பாக அமைத்துக் கொள்வதற்கும் அது ஒரு சிறந்த ஒரு வழிகாட்டலாக அமையும். முதலாவது அன்புள்ள சகோதரர்களே, அடிப்படையாக ஆள் மனதிலே நாங்கள் பதிய வைத்துக் கொள்ள வேண்டிய ஒரு அம்சம், இந்த உலகத்திலே ஒரு முஃமின், ஒரு முஸ்லிம் எப்பொழுதுமே நிரந்தரமான நிம்மதியை தேடக்கூடாது, தேடவும் முடியாது. இந்த உலகத்திலே எல் எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி, அவனுக்கு ஒரு அருளாக அமைந்த விஷயமாக இருந்தாலும் சரி, மகிழ்ச்சியாக அமைந்த விஷயமாக இருந்தாலும் சரி, அவன் அதிலே நிரந்தர நிம்மதியை என்ன செய்ய முடியாது, அடையவும் முடியாது, தேடவும் கூடாது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எமக்கு ஒரு அருளை செய்து விட்டார். ஒரு நல்ல ஒரு தொழில், ஒரு நல்ல ஒரு துணை, ஒரு நல்ல ஒரு குழந்தை, ஒரு நல்ல ஒரு பொருளாதார முறைமை அல்லது ஆரோக்கியமான வாழ்க்கை என்று அமைத்து விட்டான் என்றால் அதில் நூறு வீதம் தேடிக்கொள்ளக்கூடிய சிந்தனை நமக்கு இருக்கக்கூடாது. அதுல நான் நூறு வீதம் என்ன செய்து விட வேண்டும், முழுமையாக அடைந்து விட வேண்டும். என்னதான் இது எனக்கு அமைந்து விட்டாலும் அதில் ஒரு சின்ன ஒரு குறை இருக்கிறதே என்பதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த மனோநிலை நாம் இருக்க வேண்டும். எந்த ஒரு அருள் அமைந்து விட்டாலும் சரி, அந்த அருளில் நூறு வீதம் அல்லது நிரந்தரம் நிம்மதி என்பதை முழுமையாக தேடக்கூடிய நிலையில் ஒரு முஃமின் எப்பொழுதுமே என்ன செய்யக்கூடாது, இருக்கக்கூடாது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான், யஹ்சபு அன்ன மாலஹு அஹ்லதா, தனது பொருளாதாரம் தன்னை நிரந்தரமாக வைக்கும் என்று அவன் நினைக்கிறான் என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறான். அப்போ உலகத்திலேயே யாரும் பொருளாதாரம் தன்னை நிரந்தரமாக வைக்கும் என்று நம்பிக்கையில் இல்லை.
எல்லோருமே மரணிக்கக்கூடிய நம்பிக்கையில் தான் இருக்கிறார்கள். இருந்தாலும் அவனது செயல்பாடு எப்படி இருக்கிறது என்று சொன்னால், பொருளாதாரம் தன்னை நிரந்தரமாக வைத்துவிடும் என்கின்ற ஒரு செயல்பாட்டு வடிவம் அவனை அப்படி என்ன செய்கிறது, காட்டுகிறது என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறான். வத்தத்தஹிதூன மசானிஅ லஅல்லக்கும் தஹ்லுதூன். நீங்கள் கோட்டை கோட்டை கொத்தளங்களை எல்லாம் கட்டுகிறீர்கள், நீங்கள் நிரந்தரமாக இருக்க போகின்றவர்கள் போன்றல்லவா கட்டுகிறீர்கள் என்று அல்லாஹ் தஆலா கேட்கிறான். செயல்பாடு என்ன? நிரந்தரத்தை தேடக்கூடியது போலவோ நிம்மதியை நூறு வீதம் தேடக்கூடியது போலவோ ஒரு மூமின் எப்பொழுதுமே என்ன செய்யக்கூடாது, இருக்கக்கூடாது, கிடைக்கக்கூடிய அருள்களிலேயே. அப்படி என்றால் இந்த வாழ்க்கை சோதனையாக அல்லாஹு தஆலா அமைத்திருக்கிறான் என்கின்ற பொழுது அதில் இருந்து முழுமையாக விடுதலை பெற முடியாது என்ற விளக்கம் ஒரு மூமினிடத்தில் என்ன செய்ய வேண்டும், இருக்க வேண்டும். எப்படி இருந்தாலும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான், லகத் ஹலகனல் இன்சான ஃபீ கபத், மனிதனை நாம் சிரமத்தில் படைத்திருக்கிறோம். இந்த உலகத்தில் நீங்க எந்த ஒரு இன்பத்தை கண்டாலும் எந்த ஒரு மகிழ்ச்சியை அடைந்து கொண்டாலும் அதில் சிரமம் கலக்காமல் இருக்கவே இருக்காது. லகத் ஹலக்னல் இன்சான ஃபீ கபத், கபத்னால் முகாபதா, எப்பொழுதுமே ஒரு போராட்டம் அவனுக்கு இருந்து கொண்டே இருக்கும். பிறப்பதிலிருந்து, அவன் பிறந்ததிலிருந்து, அவனை சுமந்ததிலிருந்து, அவன் பால் குடிப்பதில் இருந்து, அவன் மரணிக்கின்ற நேரம் வரைக்கும் அவன் அடைகின்ற எல்லா சந்தோஷங்களிலும் துன்பம் கலந்திருக்கும், அவன் அடைகின்ற எல்லா மகிழ்ச்சியிலும் சிரமம் கலந்திருக்கும். அதை நீக்கிவிட்டு எந்த ஒன்றையும் இந்த உலகத்தில் என்ன செய்ய முடியாது, அனுபவிக்க முடியாது என்பதை ஒரு பிரச்சனையை, ஒரு இயல்பை நாம் ஏற்றுக்கொள்ள பழகிவிட்டோம் என்று சொன்னாலேயே அந்த இடத்தில் பலவிதமான சிக்கல்கள் தீர்ந்துவிடும். இப்படித்தான் இது இருக்கிறது என்பதை ஏற்றுக்கொள்ள பழகிவிட்டாலே மனிதனுக்கு அந்த சிக்கல் என்ன செய்துவிடும், தீர்ந்துவிடும். இதெல்லாம் எப்படி என்று சொன்னால், உதாரணமாக நம்ம ஒரு வேலை நாள்ல முதலாவது நாள் வெளியே இறங்கி செல்கிறோம் என்று வைங்க, வீதி புல்லா என்ன, அதாவது சன நெரிசலாக இருக்கிறது, டிராபிக்காக இருக்கிறதுன்னு வைங்க, ஜஹ்மாவாக இருக்கிறதுன்னு வைங்க, நாம யாரும் அலட்டிக் கொள்வதில்லை. காரணம், வேலைக்கு முதல் நாள் போகிற நேரத்தில் இப்படித்தான் என்ன செய்யும், வீதி இருக்கும் என்பதை நம்ம முன்னமையே புரிந்திருப்பதனால எங்களுக்கு அது ஒரு சிக்கலாக என்ன செய்வதில்லை, அமைவதில்லை. விடுமுறை நாள் ஒன்றில் எதுவுமே வாகனம் இருக்காதுன்னு நம்பி போற ஒரு நேரத்தில் வீதி புல்லா என்ன ஒரு நெரிசலாக இருக்குமாக இருந்தால், டிராபிக்காக இருக்குமாக இருந்தால், அந்த நேரத்தில் நம்ம என்ன செய்கிறோம், சங்கடப்படுகிறோம். என்ன நம்ம எதிர்பார்க்காத அமைப்பில் இருக்குதுன்னு சங்கடப்படுகிறோம். காரணம், மனிதன் ஒரு அறிவை ஏற்கனவே ஏற்படுத்தி விட்டான் என்று சொன்னால் அதுல பொறுமை அவனுக்கு தானாக என்ன செய்கிறது, ஏற்படுகிறது. இப்படித்தான் இருக்கும் என்று விளங்கித்தான் ரெண்டவர் கூட வீதியில் என்ன செய்கிறான், நிக்கிறதுக்கு அவன் தயாராக இருக்கிறான். ஆனால் அந்த அறிவு அவனுக்கு ஏற்கனவே இல்லை என்று சொன்னால் அதில் பொறுமை என்ன செய்கிறான், இழந்து விடுகிறான். எனவே அன்புள்ள சகோதரர்களை, இரண்டாவது கட்டமாக சோதனை என்பது இந்த வாழ்க்கையுடைய எல்லா சந்தோஷங்களிலும் கலந்திருக்கும் என்பதை நாம் என்ன செய்ய வேண்டும், ஏற்றுக்கொள்ள வேண்டும். எல்லா சந்தோஷங்களிலும் குடும் நம்ம சந்தோஷம் என்று நினைக்கக்கூடிய அனைத்திலும் இதில் என்ன செய்யும், இது கலந்திருக்கும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். மூன்றாவதாக, சில மனிதர்களுடைய வாழ்க்கையில் சில சோதனைகள் நிரந்தரமாக அமைந்துவிடும். இந்த மாதிரியான நிரந்தர சோதனைகளை பொறுத்த வரைக்கும் இதற்கு பல இலக்குகளை, பல காரணங்களை குர்ஆனும் சுன்னாவும் எங்களுக்கு என்ன செய்கிறது, சொல்கிறது. நிரந்தர சோதனை ஏன் அமைகிறது? சில மனிதர்களுக்கு அல்லாஹு தாலா நிரந்தர சோதனைகளை அமைத்து விடுகிறான். ஏன் அந்த நிரந்தர சோதனை என்பதை நாம் நினைத்து விடக்கூடாது. வெறும் நோய் மாத்திரம் அல்ல, அல்லது ஒரு பொருளாதார கஷ்டம் மாத்திரமல்ல, சில குடும்ப உறவுகள் கூட நிரந்தர சோதனையாக என்ன செய்து, ஒரு கணவனுக்கு மனைவி சில பொழுது அவனால் தவிர்க்கவும் முடியாமல் வாழவும் முடியாமல் அமையக்கூடிய ஒரு சோதனையாக என்ன செய்து அமைந்துவிடும். சில கணவன்மார் சில மனைவிமார்களுக்கு நிரந்தர சோதனையாக என்ன செய்து விடுவார்கள், அமைந்து விடுவார்கள், சிரமமாக அமைந்து விடுவார்கள். ஆனால் தவிர்க்கவும் முடியாது வாழவும் முடியாது என்கின்ற நிலை என்ன செய்யும் அவர்களிடத்திலே இருக்கும். இந்த மாதிரி சோதனைகள் ஏன் ஏற்படுத்தப்படுகிறது அப்படி என்பதற்கு மார்க்கம் பல ரீதியான காரணங்களை என்ன செய்கின்றன, சொல்லுகின்றன. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அந்த சோதனைகள் என்ன, அதை எப்படி கையாள்வது என்பது இரண்டாவது. முதலாவது ஒரு மூமினுக்கு அது ஏன் ஏற்படுத்தப்படுகிறது, அல்லாஹ் தஆலா அதனை ஏன் ஏற்படுத்துகிறான்? அன்புள்ள சகோதரர்களே, அல்லாஹ்வை பொறுத்த வரைக்கும் நாம் விளங்கி வைத்த ஒரு விஷயம், நீதியாளன் எந்த கூலியை கொடுப்பதாக இருந்தாலும் அதற்குரிய முயற்சியும் அதற்குரிய தாராளத்தையும் அதற்குரிய நேரத்தையும் அல்லாஹ் தஆலா பார்த்து தான் என்ன செய்கிறார், அளக்கிறார். அல்லாஹ் அந்த நீதியை ஏற்படுத்துவதற்காக சில மனிதர்களுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த சோதனைகளை கொடுக்கிறான் என்பதை நாம் புரிந்து கொள்கிறோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இன்னர் ரஜுல லா யகூனு லஹு இன்தல்லாஹி மன்சிலா. ஒரு மனிதனுக்கு அல்லாஹ்விடத்திலே ஒரு அந்தஸ்து இருக்கும். சொர்க்கத்தில அவனது வாழ்க்கை முறையை வைத்து அல்லாஹ் தஆலா ஒரு அந்தஸ்தை என்ன செய்வான், கொடுப்பான். அவனது வாழ்க்கை முறை சிறப்பாக இருக்கிறது, அதனால் ஒரு அந்தஸ்தை அல்லாஹ் தஆலா வைத்து விடுவான். ஆனால் ஃபமா யப்லுகு ஃபமா யுபல்லிகுஹு அமலுஹு இய்யாஹா, அவனது அமலை, அவனது செய்யக்கூடிய அமல் அந்த இடத்தை அடைய முடியாத நிலையில் இருக்கும். அவனது செயல்பாடு, அவனது அன்றாட வணக்க காரியங்கள் அந்த அந்தஸ்தை கொடுக்கிறதுக்கு போற லெவலுக்கு என்ன அவன்கிட்ட செயல்பாடுகள் இல்லை. ஆனால் அவன் அதுக்கு தகுதியுடைய மனிதன். வேறொரு காரணமாக, வேறொரு அஹ்லாக்கால, வேறொரு பண்பாட்டால அல்லது பாவங்கள் குறைவால அதற்கு தகுதியான மனிதன் அவன். அல்லாஹ் தஆலா அவனுக்கு அந்த அந்தஸ்தை வைத்திருப்பான். அவனது செயல்பாடு அந்த இடத்துக்கு போற மாதிரி என்ன அமல்களாக இருக்காது. ஃபலா யஸாலுல்லாஹு ஃபலா யஸாலுல்லாஹு யப்தலிஹி பிமா யக்ரஹ ஹத்தா யுபல்லிகஹா இய்யாஹு ஹத்தா யுபல்லிகஹு இய்யாஹா. அதாவது அல்லாஹ் தஆலா அவன் வெறுக்கக்கூடிய ஒரு விஷயத்தை கொண்டு அவனை தொடர்ந்து சோதித்துக் கொண்டே இருப்பான், அந்த இடத்தை அவனுக்கு கொடுக்கும் வரைக்கும். அந்த இடத்தை அவனுக்கு கொடுக்கும் வரைக்கும் அவன் வெறுக்கக்கூடிய ஒரு காரியத்தை கொண்டு அவனை தொடர்ந்து சோதித்துக் கொண்டே இருப்பான். ஃபலா யஸாலுல்லாஹு யப்தலி பிமா யக்ரஹ, அவன் வெறுக்கக்கூடிய ஒரு சோதனை அல்லாஹ் தஆலா அவனுக்கு தொடர்ந்து கொடுப்பான். எதற்காக என்று சொன்னால் அந்த சோதனையின் ஊடாகவாவது அவன் என்ன செய்யணும்? ஏனென்றால் நன்மை நம்ம தேடி பெறுவது, சோதனை நம்மளை நாடி வருவது. நன்மை என்பது நம்ம தேடி பெறக்கூடிய ஒரு விஷயம், சோதனை நம்மகிட்டயே இருக்கும், அதனால அதிலிருந்து வெளியே போகலாம் இருக்கும். அவன் அதுல செய்ய வேண்டிய ஒரே ஒரு வேலை என்ன? பொறுமை. அதுல பொறுத்துக் கொள்றது, அல்லாட்ட கூலி எதிர்பார்க்கிறது, அதுல அங்கலாய்க்காமல் இருப்பது, அதுல முறைப்படாமல் இருப்பது. இப்படி இருப்பதன் ஊடாக, அந்த வெறுக்கக்கூடிய சோதனையின் ஊடாக அல்லாஹ் என்ன செய்யறான்டா, அவனது பொறுமையின் காரணமாக, அவனோட பிரார்த்தனையின் காரணமாக, இறைவன் மீது அவன் ஆசை வைப்பதன் காரணமாக, அந்த சோதனை அவன் முறையாக கையாள்வதன் காரணமாக அந்த அமலை அல்லாஹ் தாலா என்ன செஞ்சிருவான், அவருக்கு கொண்டு போய் அந்த இடத்தை அல்லாஹ் தாலா அவருக்கு சேர்த்து விடுவான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப ஒரு தொடர் சோதனைக்கான காரணத்தை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விளங்கப்படுத்துறாங்க. அந்த மாதிரி அந்த மனிதன் சோதிக்கப்படுற நேரத்தில் அந்த இடம் அவனுக்கு கிடைத்து விடுகிறது.
என்ன காரணம் அப்படின்னு சொன்னால், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து சொல்கிறான், ஃபஸ்பிர் சப்ரன் ஜமீலா, ஃபஸ்பிர் சப்ரன் ஜமீலா, அழகான பொறுமையாக பொறுப்பீராக அப்படின்னு சொல்லி. இந்த குர்ஆன்ல அழகான என்று வரக்கூடிய இந்த பொறுமை போன்ற வர்ணனை எல்லாமே சப்ருன் பிலா ஷக்வா, அதாவது முறைப்பாடற்ற பொறுமை, முறைப்பாடு அற்ற பொறுமை. இன்னொருவர்கிட்ட போய் இப்படி நடக்குது இப்படி நடக்குது, என்ன செய்ய, என்னால எதுவும் முடியல, இருந்தாலும் பொறுத்துட்டிருக்கிறேன் என்று முறைப்பாடுகள் செய்யாமல் அது வாழ்க்கையில ஒரு அங்கமாக ஏற்றுக்கொண்டு அப்படித்தான் நான் வாழ்கிறேன். சில மனிதர்களை நாம பார்ப்போம், நமக்கு நமக்கு கிடைத்த சந்தோஷங்கள் மகிழ்ச்சியில் அரைவாசி கூட அவருக்கு கிடைச்சிருக்காது. பெரும் சோதனைக்குள்ள இருக்கக்கூடியவராக நம்ம பார்ப்போம். ஆனா அவரோட முகத்தில் உள்ள மகிழ்ச்சியும் அவர் அதை அங்கீகரித்துக் கொண்ட முறையும் அவர் அதை ஏற்றுக்கொண்ட முறையும் எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா நம்மளால அதுக்கு பக்கத்திலே நிற்க முடியாது என்கின்ற அளவில் அவர் அதை என்ன செய்திருப்பார், அங்கீகரிப்பார். அதுக்கு பேர் சபரும் பிலா ஷக்வா, முறைப்பாடு அற்ற பொறுமை என்பதை நாம் என்ன செய்ய வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். அன்புள்ள சகோதரர்களே, யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் தன் குழந்தை யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் காணாமல் போனதின் காரணமாக அழுது கொண்டே இருக்கிறார். பல வருடங்கள் தசாப்தங்கள் என்ன செய்கிறார், அழுது குருடராக மாறுகிறார். அப்ப அந்த நேரத்தில் அந்த பிள்ளைகள் சொன்ன நேரத்தில், நீங்க இப்படியே யூசுஃபை ஞாபகப்படுத்திக் கொண்டே இருக்கிறீர், அழிந்து போகின்ற வரைக்கும் இப்படித்தான் என்ன செய்வீங்க, இருப்பீர்கள் என்று சொன்ன பொழுது அவர் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? இன்னமா அஷ்கு பஸ்தி வ ஹுஸ்னி இலல்லாஹ், எனது வேதனையும் எனது உள்ள கிடக்கைகளையும் நான் அல்லாஹ்விடமே என்ன செய்கிறேன், நான் முறைப்படுகிறேன். அதாவது உங்கள்கிட்ட நான் என்ன செய்யல, நான் முறைப்படவில்லை. அதனால தான் அவர் ஆரம்பத்தில் என்ன சொல்றாருன்னா, ஃபஸப்ருன் ஜமீல் வல்லாஹுல் முஸ்தஆன், அதாவது பொறுமையே என்னது, வல்லாஹுல் முஸ்தஆனு அலா மா தசிஃபூன், அழகான பொறுமையாக நான் பொறுத்துக் கொள்கிறேன், நீங்கள் வர்ணிப்பதை வர்ணிப்பதற்கு அல்லாஹ்வே போதுமானவன் என்ற வார்த்தை என்ன செய்கிறார், சொல்கிறார். எனவே அன்புள்ள சகோதரர்களே, மூன்றாவது கட்டமாக நம்ம புரிந்து கொள்ள வேண்டும், எங்களுக்கு ஒரு சோதனை ஒன்றை அல்லாஹு தாலா நிரந்தரமாக ஏற்படுத்தி இருக்கிறான் என்று சொன்னார். அதை நம்ம அடையாளம் கண்டோம். அதை நம்ம என்ன செஞ்சிடணும், நான் ஒரு இந்த நிரந்தர சோதனையில இருந்து கொண்டிருக்கிறேன், எனக்கு இது ஒரு சோதனை தான், ஏன்னா கஷ்டத்துல விளங்கிடும். நான் இது ஒரு பெரிய ஒரு, நான் ஒரு அங்கவீனமாக இருக்கலாம், நான் ஒரு பேச முடியாதவனாக இருக்கலாம், எனக்கு பல கஷ்டங்கள் என்ன செய்யலாம் இதுல இருக்கலாம், பொருளாதார ரீதியாக நான் எதை தொட்டாலும் நஷ்டப்படுகின்ற அமைப்பிலேயே அல்லாஹ் தாலா என்ன என்ன செய்திருக்கலாம், வைத்திருக்கலாம். இப்படி போன்ற ஏதாவது ஒரு விஷயத்தை நம்ம அடையாளம் கண்டுட்டோம்னா அங்கலாய்ப்பதை விட அதிலிருந்து நம்ம அல்லாஹ்ட்ட துஆ கேட்கலாம். அதே நேரம் அங்கலாய்ப்பதை விட அதை ஒரு பொறுமையாக அல்லாஹ் எனக்கு வழங்குவ அந்தஸ்தை வழங்குவதற்கான தந்த சந்தர்ப்பம் என்று நம்ம விளங்கினோம் வைங்களேன், அது ஒரு மிகப்பெரிய ஆர்வம். சுப்ஹானல்லாஹ். பாருங்க ஒரு உதாரணத்தை, மூசா அலைஹிஸ்ஸலாம், மூசா அலைஹிஸ்ஸலாத்தை அல்லாஹ் தஆலா நபியாக என்ன செய்றான், தேர்ந்தெடுக்கிறான். அந்த மூசா அலைஹிஸ்ஸலாம் நபியாக அனுப்பப்படுகிற நேரத்தில் மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்ட்ட கேட்ட பிரார்த்தனை என்ன, என்னோடு ஹாரூனை துணையாக என்ன செய்ய அல்லாஹ் அனுப்பு, ஹுவ அஃஸஹு மின்னி லிசானன், என்னை விட அவர் தெளிவா பேசுவார், என்னை விட அவர் தெளிவாக பேசுவார். அவர் சொல்ற மூசா அலைஹிஸ்ஸலாம் இன்னொரு குர்ஆன் வசனம் நாம் பார்க்கிறோம், வலா யன்தலிகு லிசானி, என்ற நாக்கு என்ன செய்யாது, சரியாக பேச வராது. அதனால ஹாரூனை என்னோடு என்ன அனுப்பிவிடு யா அல்லாஹ். இப்போ அல்லாஹ் தாலா ஒரு நபியை செலக்ட் பண்றான், பிரச்சாரத்துக்கு அல்லாஹ் தாலா தேர்ந்தெடுக்கிறான், அவருக்கு ஒழுங்கா பேச்சு வராது. பேச்சாளர்கள் தான் பிரச்சாரகர் என்று அர்த்தம் அல்ல, பேச்சாளர்கள் தான் பிரச்சாரகர்கள் என்று அர்த்தம் அல்ல. அல்லாஹ் தாலா மூசா அலைஹிஸ்ஸலாத்தை நபியாக அந்த தேர்ந்தெடுக்கிற நேரத்தில் அவர் பேசக்கூடியவர் அல்ல, தெளிவாக சொல்லக்கூடியவர் அல்ல, தெளிவாக மற்றவர்களோடு வாதிக்கக்கூடியவர் அல்ல. அப்ப மூசா அலைஹிஸ்ஸலாம் கேட்ட பிரார்த்தனை எப்படின்னா, யா அல்லாஹ் என்ன, அதாவது ரப்பிஷ்ரஹ் லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத மின் லிசானி யஃப்கஹு கௌலி, என்ற நாக்கிலே இருக்கக்கூடிய அந்த முடிச்சை நீ அவிழ்த்து விடு அப்படி என்று சொல்லி என்ன செய்றாரு, துஆ கேட்கிறார். ஆனால் இந்த எந்த துஆவிலும் தனக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த நிலையை நீக்குமாறு மூசா அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்யல, துஆ கேட்கவில்லை. மூசா அலைஹிஸ்ஸலாம் நான் பேசுகிற நேரத்தில் அவர் அடுத்த தரப்பு விளங்கக்கூடிய அமைப்பில் எனது நாக்கிலிருந்து முடிச்ச என்ன செய்து விடு, அவிழ்த்து விடு என்று கேட்டார். துணையாக எனக்கு என்ன ஹாரூனை அனுப்பு என்று கேட்டார்கள். இந்த இடத்துல மூசா அலைஹிஸ்ஸலாம் நான் அல்லாஹ்வுடைய நபியாக இருக்கிறேன், ஒரு பிரச்சாரத்துக்கு அனுப்பப்பட போகிறேன், உலகத்திலே மிகப்பெரிய அநியாய காரணம் எதிர்கொள்ள போகிறேன் என்கின்ற நேரத்தில் இதை நினைத்து அவர் என்ன செய்யவில்லை, சங்கடப்படவில்லை. தனக்கு துணையாக இன்னொருவர் வேண்டும் என்று நினைத்தாரே தவிர சங்கடப்படவில்லை என்பதை பார்க்கிறோம். ஒரு நபியால் இதை அங்கீகரிக்க முடியும். அல்லாஹ்விடத்தில் அவர் நினைத்திருந்தால் ஹாரூனை என்னோடு அனுப்பு என்று சொல்லாமல் மூசா அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்திருக்கலாம், முழுமையாக அந்த ஃபசாஹத்தை அந்த தெளிவை எனக்கு தாண்டி என்ன செய்திருக்கலாம், மூசா அலைஹிஸ்ஸலாம் பிரார்த்தித்திருக்கலாம். பிரார்த்திக்கவில்லை. அன்புள்ள சகோதரர்களே, இது ஒரு மிகப்பெரிய ஒரு படிப்பினை, ஒரு நம்ம நம்ம சிந்தனையில் இருக்கக்கூடியவர்களுக்கு மிகப்பெரிய படிப்பினை. நிரந்தர சில சோதனைகளை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மனிதனுக்கு இப்படி அமைத்து விடுகின்ற பொழுது மனிதன் அதை பொறுமைசாலியாக இருந்து மற்றவர்களிடத்தில் முறைப்படாத அமைப்பில் அதை கையாள்வதில் மிக முக்கியமாக இருக்க வேண்டும். அன்புள்ள சகோதரர்களே, அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் நம்ம வரலாற்றில் எவ்வளவோ படிக்கிறோம். அவருக்கு ஏற்பட்ட ஒரு நோய் நமக்கு ஏற்படுவதை விட்டு அது ஒரு நாள் ரெண்டு நாள் நிலைப்பதை கூட நாங்கள் விரும்ப மாட்டோம். மற்றவர்கள் எல்லாம் பகைத்து இறுதியாக மனைவி மாத்திரம் இருந்து மனைவி கூட சஞ்சலப்படக்கூடிய இடத்த அளவுக்கு அவருடைய நோய் என்ன செஞ்சுட்டு பல வருடங்களாக அவரிடத்தில் இருந்ததை நம்ம என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் குர்ஆன்ல நீங்க பார்க்கலாம், அவர்கள் கேட்ட நபிமார்கள் கேட்ட பிரார்த்தனைகள் எல்லாம் அவர்கள் பல நாட்களாக நீண்ட நாட்களாக கேட்டார்கள் என்று நாம் என்ன செய்து விடக்கூடாது, எல்லா விஷயங்களையும் புரிந்து விடக்கூடாது. சில பிரார்த்தனைகளை பொறுத்த வரைக்கும் அவர்கள் பொறுமையாக இருந்து இறுதியில் இறுதியில் கேட்டவைகள். சில அய்யூப் அலைஹிஸ்ஸலாத்துடைய பிரார்த்தனை எல்லாம் மிக நீண்ட காலம் பொறுமையாக இருந்து இறுதியாக கேட்டதுதான், தொடர்ந்து கேட்டுக்கொண்டே இருந்தவைகள் அல்ல. அவர் பொறுமையாக இருந்து ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் மனிதனால் என்ன அதை தாங்க முடியாத ஒரு இடத்துக்கு வார நேரத்தில் அவர் பிரார்த்தனையாக என்ன செய்கிறார், கேட்டு விடுகிறார். அல்லாஹ் உடனே என்ன செய்கிறார், அதை கபூல் செய்கிறார். ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் வயதாகும் வரைக்கும் தன் குழந்தை பற்றி என்ன செய்யல, அவர் பிரார்த்தனை செய்யவில்லை. வயதாகிய பின்னால் குழந்தை வேண்டும் என்கின்ற உணர்வுக்கு அவர் என்ன செய்கிறார், தள்ளப்படுகிறார். அப்போ பிரார்த்தனை செய்கிறார். அல்லாஹ் தஆலா என்ன செய்கிறான், கொடுக்கிறான். இந்த மாதிரியான அம்சங்களை பொறுத்த வரைக்கும் நம்ம படிப்பினை பெற வேண்டும். அல்லாஹ் அவனது சுன்னத்தை அவனது நிர்வாகத்தை என்னில் எப்படி நடத்தி கொண்டிருக்கிறான், எனக்கு என்ன அருள் செய்து கொண்டிருக்கிறான். நிறைய பேர் அல்லாஹ் எனக்கு என்ன மரியாதை தந்திருக்கிறான் என்ற சிந்தனையிலே இல்லாமல் இருக்கிறோம். நினைத்த மாத்திரத்தில் அல்லாஹ்வுடைய வார்த்தையை என்ன செஞ்சிருவோம், பேசிடுவோம்.
அல்லாஹ்வுடைய வார்த்தை உண்மையிலே அல்லாஹ் தாலா உங்கள் வார்த்தையை மதிக்கிறான், உங்கள் வார்த்தைக்கு கண்ணியம் தருகிறான், உங்கள் வார்த்தையை அல்லாஹ் தாலா கபூல் செய்கிறான் புரிஞ்சிருந்தோம்னா அல்லாஹ் என்ற வார்த்தையை நம்ம அதாவது சகட்டு மேனிக்கு நம்ம என்ன செய்ய மாட்டோம், எல்லா பிரச்சனைகளையும் யூஸ் பண்ண மாட்டோம். காரணம் அல்லாஹ் என்னை மதிக்கிறான், நான் சொன்னா அல்லாஹ் தாலா என்ன செஞ்சிருவான், கபூல் செஞ்சிருவானோ என்கின்ற ஒரு ஒரு நல்ல ஒரு விளக்கமும் அறிவும் உச்சமும் இருந்தால் அல்லாஹ்வை நம்ம என்ன செய்வோம், கண்ணியமான முறையில் கையாள்வோம். ஏனென்றால் சில மனிதர்கள் இருக்கிறார்கள், ரசூலுல்லாஹ் சொல்றாங்க என்ன, லவ் அக்ஸம அலல்லாஹி லஅபர்ர, அல்லாஹ்வின் மீது ஆணையாக இப்படி நடந்தே தீரும் என்று அவர் சத்தியம் பண்ணினா அல்லாஹ் என்ன செஞ்சிருவான், அந்த சத்தியத்தை நிறைவேற்றுகின்ற அமைப்பில் அதை கபூல் செய்து விடுவான். அப்ப ஒரு நல்ல ஒரு மனிதர் பிரார்த்திக்கின்ற பொழுது யோசிப்பார், இந்த சோதனையை மற்றவர்களிடத்தில் முறைப்படுகின்ற பொழுது யோசிப்பார், ஒரு சோதனை ஏற்படுகின்ற பொழுது அதை யோசிப்பார். இந்த மனோநிலை நம்மிடத்தில் என்ன செய்ய வேண்டும், வர வேண்டும். அன்புள்ள சகோதரர்களே, இது போன்ற நிலை இல்லாது விட்டால் இந்த மாதிரியான இந்த அதாவது நிரந்தர சோதனைகளை எப்படியெல்லாம் இது ஏற்படும், இவைகளை எப்படியெல்லாம் நாம் தள்ளி போக வேண்டும் என்கின்ற நிலை மாத்திரம் நம்மிடத்தில் இல்லாது விட்டால் வாழ்க்கையில் நமக்கு அமைந்த அந்த சோதனையே சில பொழுது நமக்கு நரகத்துக்கு என்ன செய்துவிடும், காரணமாக அமைந்துவிடும். அல்லாஹு தாலா நமக்கு அந்தஸ்துக்காக அதை தந்திருப்பான், நம்ம அதுல பொறுமை காத்து சொர்க்கம் போவதற்காக நம்ம என்ன செஞ்சு அல்லாஹ் தாலா தந்திருப்பான். நம்ம அதை புறக்கணிக்கிற நேரத்தில், அதை வேண்டாம் என்று சொல்கிற நேரத்தில், அதுல வந்து நம்ம அதை கஷ்டப்படுகிற நேரத்தில், வெளியே வரணும் என்று நினைக்கிற நேரத்தில், அல்லது அதை புரிந்து கொள்ளாமல் இருக்கிற நேரத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுக்கு ஒரு வினாடி போதுமானது அதை உங்களை விட்டு நீக்கி விடுவதற்கு. அதுக்கு பின்னால நீங்க இதுவரைக்கும் கஷ்டப்படாத ஒரு நிலைக்கு அல்லாஹ் தாலா உங்களை மாற்றி விடுவான், அது போல மாற்றி விடுவான். அவ்வளவு பெரிய சந்தோஷங்களை அல்லாஹ் என்ன செய்து விடுவான், தந்து விடுவான். ஆனா நம்ம சோதனை போனோமே என்று சந்தோஷத்தில் இருப்போம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய அருள் போனது என்ற விளக்கத்துல நம்ம என்ன செய்ய மாட்டோம், இருக்க மாட்டோம். அல்லாஹ்வுடைய அருள் தான் என்னை விட்டு என்ன செய்தது, போனது என்ற விளக்கத்தில் நாம் இருக்க மாட்டோம். எனவே அன்புள்ள சகோதரர்களே, இது மிக முக்கியமான ஒரு பகுதி, அடிப்படை. இதுல தொடர்பான விஷயங்கள் என்று நிறையவே உண்டு, சம்பவங்கள் என்று நம்ம அதான் மிக முத்தாய்ப்பாக சுருக்கமாக தெரிந்து கொள்ள வேண்டும். வாழ்க்கையில யார் யாருக்கெல்லாம் நிரந்தரமான கஷ்டங்கள் என்று அமைந்து விட்டதோ, இது நீங்குமா என்ற கேள்வியோடு அமைந்து விட்டதோ, அவைகளெல்லாம் சில பொழுது எம்மை அல்லாஹு தாலா மன்னிப்பதற்காகவும் அவனது அந்தஸ்தை கொண்டு வந்து எங்களுக்கு சேர்ப்பதற்காகவும் அல்லாஹ் வழங்கிய மிக முக்கியமான ஒரு அருளாக என்ன செய்யலாம், இருக்கலாம். அதில் பொறுமை காப்பதும் முறைப்படாமல் இருப்பதும் அதை கண்ணியமாக அங்கீகரித்துக் கொள்வதும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எங்களுக்கு தரஜாக்களை உயர்த்துவதற்கு காரணமாக அமையும் என்ற புரிதல் உள்ள வாழ்க்கை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எம் அனைவருக்கும் தந்தருள் பாலிப்பான்.